ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம இசை விஷால் இங்கால நம்ம ராகவ் ஸ்ரீஜா ரெண்டு ஜோடிக்குமே வந்து தாலி கோக்குற ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா விஷால் வந்து கோபிச்சுட்டு நேராக அவங்க ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா விஷால் வந்து வருவாரா இல்லையான்னு இசை வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஸ்ரீஜாவுக்கும் ராகவுக்கும் ஃபர்ஸ்ட்டு ஃபங்க்ஷனை நடத்தலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரையும் உட்கார சொல்கிறாங்க. இதில் கொஞ்சம் கூட நம்ம ராகவுக்கு உடந்தே இல்லை. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லாமல் நல்லபடியாக வந்து தாலியை வந்து போட்டுடுறாங்க நம்ம ஸ்ரீஜாவுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இசை விஷாலை கூப்பிடுறாங்க. ஆனால் விஷால் வரல. எப்படியும் விஷால் வரமாட்டாங்க அப்படின்னுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. அங்கே பார்த்தோன்னா நம்ம விஷாலோட ஃப்ரெண்ட் வந்து அந்த இடத்துல அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த விழா வந்து நடத்துறதே உங்கள் அம்மா, உங்கள் அம்மாவுக்காகவாச்சும் நீ கண்டிப்பாக போகணும். ஏற்கனவே ஸ்ரீஜா விஷயத்தில் உங்கள் அம்மா ஒன்று வெறுத்துட்டு இருக்காங்க, இந்த விஷயத்துலையும் வெறுத்தா ரொம்ப கோபப்படுவாங்க அப்படின்னு மனசை வந்து மாற்றி அனுப்பி வச்சிருப்பாங்க. அங்கே பார்த்தோன்னா சரியா நம்ம விஷாலும் கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாங்க. விஷாலை பார்த்த இசை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸ்ரீஜா வந்து பேரதிர்ச்சி ஆறாங்க. விஷால், இவ்வளோ நேரமாக எங்கே போன, இன்னைக்கு என்னதுன்னு தெரியாமல் நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சுபத்ரா கேட்டதும், இல்லைம்மா வெளியில் ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டு வர டைம் ஆச்சு அப்படின்னதும், சரிப்பா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு விஷாலோட அப்பா சொன்னதும் உடனே விஷாலும் ஓடி போய் பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டி நேராக வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம இசை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே ஐயரும் நல்ல நேரம் முடிய போகுதோ தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னதும் தாலியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ விஷால் வந்து போடலான்னு எடுக்கும்போதும் மூஞ்ச வந்து உருன்னு வச்சிருக்காங்க. அப்போ ஐயர் வந்து ஏப்பா கொஞ்சமாச்சு சிரிப்பா நல்லா அப்படின்னதும் நல்லா பல்ல வந்து காட்டுறாங்க. போதும்ப்பா நீ சிரிச்ச வரைக்கும் தாலியை போட்டு விடு அப்படின்னதும் இசை வந்து சிரிக்கிறாங்க. உடனே இசை, நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க விஷால் அப்படின்னதும் விஷால் வந்து முறைச்சிக்கிட்டே நேராக தாலியை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கட்டியிருந்த மஞ்சள் கயிறையும் வந்து நல்லபடியாக கலட்டிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா திடீர்னு விஷால் எழுந்திருக்கிறாங்க. ஏப்பா இப்போதான் முடிஞ்சிருக்கு, என்னப்பா அதுக்குள்ளே எழுந்திருக்கிற அப்படின்னு நம்ம பாட்டி வந்து கேட்டதும், சரி பாட்டி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அவசரமா அப்படின்னுட்டு விஷால் அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாம் நல்லபடியாக முடிச்சதும் நேரா இசை வந்து என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்த போல இருக்கு, என் கழுத்துல தாலி ஏறான்னு பார்த்தல, இங்க பாரு இப்போ மனசு மாறிதான் விஷால் வந்து என் கழுத்துல தாலி கட்டிட்டு போறாரு, கூடிய சீக்கிரமே உன்னோட முகத்திரையை கிழிச்சு நீ யாரு என்ன இதுன்னு நிரூபிச்சு விஷால் கூட சேர்ந்து நான் சந்தோஷமா வாழல, என் பேரு வந்து இசை கிடையாது, புரியுதா? அது எப்படி எப்படி உன் அம்மா தொங்குன மாதிரி என் சுபத்ரா அத்தையையும் நடுக்கோள்ள தொங்க விடுவையா? தொங்க போறது என் அத்தை கிடையாதுடி, நீயும் என் அத்தையை பழி வாங்க துடிக்கிறானே உன் அப்பங்காரனும் ரெண்டு பேரும் தான் தொங்க போறீங்க, அப்படி ரெண்டு பேரையும் தொங்க விடல என் பேர் வந்து இசை கிடையாது அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு நம்ம இசை அங்கிருந்து போனதும் ஸ்ரீஜா ரூமுக்கு வந்து சம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. பாத்தியா, நாம ஒன்று நினைச்சா இங்க வேற ஒன்று நடக்குது. அந்த இசை அந்த விஷால் வந்து வரமாட்டான்னு நினைச்சேன், கடைசியில வந்துட்டானே அப்படின்னு சொல்லி சம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க நம்ம சிந்தாமணி. உடனே ஸ்ரீஜா வந்து அந்த இசை கழுத்துல விஷால் தாலி கட்டினா மட்டும் அவளோட புருஷன் ஆயிடுவானா, எப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்கன்னு நானும் பார்க்குறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் விஷால் மனசுல நான் மட்டும்தான் இருக்கேன், என்ன வேற வழி இல்லை, சுபத்ராத்திக்காகத்தான் இப்போ பொறுத்துட்டு இருக்காரு விஷால். அதுக்கப்புறமா நான் எப்படியோ அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகுவேன், நீங்க பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னுட்டு ஸ்ரீஜாவும் கோவமா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா ராகவ் வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டினதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பா வர்ஷினி இசை ரெண்டு பேரும் ராகவ் கூட பேச வராங்க. என்ன ராகவ் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னதும் அந்த ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டினதுல இருந்தே ஒரு மாதிரியா இருக்கு இசை, வெறுப்பா இருக்கு, இந்த லைஃப் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னதும் ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க ராகவ், நீங்க இனிதான் நல்ல லைஃப் வாழ்றதுக்குரிய வாய்ப்பு வரப்போகுது. அதுவும் நம்ம ஸ்ரீஜா நம்ம வர்ஷினி கூட கூடிய சீக்கிரமே அந்த ஸ்ரீஜாவை நம்ம மாட்டி விடணும் அப்படின்னதும் வாய்க்கு வார்த்தை நாம ஸ்ரீஜாவை மாட்டணும் மாட்டணும்னு தான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர இப்போ வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் நாம எடுக்கவே இல்லை இசை. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஸ்ரீஜாவை நாம மாட்டி விடுறது அப்படின்னு நம்ம ராகவ் கேட்டதும் இங்க பாருங்க, இதுக்கான ஒரே ஒரு வழி ஸ்ரீஜாவே தன்னோட வாயால உளறத நாம எப்படியாச்சும் சுபத்ரா அத்தைக்கிட்ட காமிக்கணும் அப்படின்னதும் என்ன பண்றது, அவ இந்த வீட்டுல இருக்காளே அப்படின்னதும் கண்டிப்பா அவ அப்பம் கூட ஃபோன் பேசாமலாம் இருக்க போறா. அவ ஃபோன் பேசுறத மட்டும் நாம வீடியோ எடுத்து அத்தை கிட்ட காட்டினா போதும், வசமா சிக்கிப்பா. அது மட்டும் கிடையாது, உண்மையான அப்பாவையும் சுபத்ரா அத்தை கண்ணு முன்னாடி நாம கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு இசை சொன்னதும் நீ சொல்ற ஐடியா நல்லா தான் இருக்கு இசை, ஆனா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, ஆனா அந்த ஸ்ரீஜா அது எல்லாத்தையுமே முறியடிச்சிடுவாளே அப்படின்னு போதும் அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணுமோ அந்த ஸ்ரீஜாவை மாற்றுறதுக்கு அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்போம், அப்போதான் ஒரு நாளில் ஒரு நாள் ஸ்ரீஜா வசமா மாட்டிப்பா அப்படின்னதும் ஆமாக்கா நீ சொல்றது சரிதான், ஆமா ராகவ் எப்படியாச்சும் அந்த ஸ்ரீஜாவோட உண்மையான அப்பாவை கண்டுபிடிச்சி நம்ம அத்தை கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டணும், அதே மாதிரி ஸ்ரீஜா பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம சுபத்ரா அத்தைக்கிட்ட நிரூபிக்கணும் அப்படின்னு நம்ம வர்ஷினி வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த ஸ்ரீஜா வீட்டை விட்டு போனா போதும், அதே மாதிரி நான் ஏன் வர்ஷினி கூட நினைச்சு ஆசைப்பட்ட மாதிரி தாலி கட்டி சந்தோஷமா வாழணும் அப்படின்னதும் நான் இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா அதெல்லாம் நடக்கும் விஷாலுங்கிற ராகவங்கிற மாதிரி நம்ம இசை வந்து ராகவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே அவங்க அப்பா வந்து என்ன ஆச்சுமா, எப்படி அங்க எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா, நம்ம திட்டம்லாம் ஒர்க் அவுட் ஆகும் இல்ல அப்படின்னதும் எங்கப்பா அந்த இசை அந்த வர்ஷினி ராகவ் மூணு பேரும் இருக்க வரைக்கும் அந்த சுபத்ரா நிழலை கூட என்னால் தொட முடியாது போல இருக்கே. இந்த வீட்டில் அடுத்தடுத்து நல்லது நடக்குது. அந்த சுபத்ராவும் சந்தோஷமா தான் இருக்கா. வர்ஷினி கதையை முடிக்கலான்னு பார்த்தா அந்த விஷாலே காப்பாத்திட்டான். இப்போ இசை தான் என் லைஃப்ல இருக்கிற மிகப்பெரிய இடைஞ்சலேப்பா. அந்த இசையை மட்டும் தூக்கிட்டா ஈஸியா இந்த குடும்பத்தை நான் பழி வாங்கலாம் அப்படின்னதும், ஏமா நாமளும் அந்த இசையை போட்டு தள்ளுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது எதுவுமே நடக்க மாட்டேங்குதேம்மா. இங்க பாரு, நாம அதுக்காக அந்த முயற்சியை கைவிடக்கூடாது. இங்க பாரு, என்னெல்லாம் பண்ணி அந்த இசையை வீழ்த்த முடியுமோ அவ்வளவும் பண்ணு. இங்க பாரு, கூடிய சீக்கிரம் அவ கதை முடியக்கூடாது. உன்கிட்ட சவால் விட்டுருக்கால, அதனால அந்த சவால்ல நீ ஜெயிக்கிறத பார்த்து அவ தினம் தினம் நொந்தே இல்லாம போகணும். அதனால அந்த சுபத்ரா கிட்ட இசைக்கு எவ்வளோ கெட்ட பேர் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடு, புரியுதா அப்படின்னதும், ஆமாப்பா நீங்க சொல்றது சரிதான். எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த பிச்சைக்கார இசை பணத்தோடைய வாழ்ற என்கிட்ட வந்து சவால் விடுவா. நான் ஜெயிக்கிறத பார்த்து தினம் தினம் அவர் ரத்த கண்ணீர் வடிக்கணும்ப்பா, கண்டிப்பா நான் அப்படி பண்றேங்கிற மாதிரி ஸ்ரீஜா அவங்க அப்பா கூட வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பார்த்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க இசை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து ஃபோனை வச்சுட்டு திரும்புறாங்க. இசை வந்து நிற்கிறாங்க. என்ன ஸ்ரீஜா, நான் உனக்கு இடைஞ்சலா இருக்கிறதால என் கதையை முடிக்க திட்டம் போடுறியா உன் அப்பா கூட சேர்ந்து அப்படின்னதும் ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.